நமசிவாபியாம் நவயவனாபியாம் பரஸ்பராசிஷ்ட வபுத்தராபியாம் நகேந்திரகன்யாம் ரிஷகேதனாபியாம் நமோ நம சங்கர பார்வதிபியாம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த கோவில் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஆலயம் தொழுவது சாலமும் நன்று அப்படின்னு எல்லாம் பெரியவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அவசியம் ஒரு கோவிலுக்கு நாம் அங்கே போகணும். எதுக்காக கோவிலுக்கு போகணும்? ஒரு மன நிறைவுக்காக போகிறோம். அப்போ மனநிறைவு நமக்கு அங்கே வரணும் அப்படின்னா, அப்போ நாம் லயிச்சிட்டு தான் அங்கே போகணும். ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அங்கே போகக்கூடாது, இன்ட்ரெஸ்டோடு போகணும். அப்படி இன்ட்ரெஸ்டோடு போகும்போது அந்த கோவிலுக்கு நாம் போகும்போது நம்மளுடைய மனசானது எண்ணங்கள் முழுக்க பளிச்சுன்னு இருக்கணும். அப்படி பளிச்சுன்னு இருக்கணும்னா அப்படிதான் என்ன சொல்கிறோன்னா, நம்ம அங்கே ஒரு கண்ணும் இங்கே ஒரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லை. இது வந்து ஒரு திரைப்படத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம். அதனால் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, சுவாமியை அப்படியே தரிசனம் பண்ணணும். கற்பூர ஹாரத்தை காட்டும்போது நாம் கண்ணை திறந்து சுவாமியை தரிசனம் பண்ணணும். அப்படி தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருத்தரை பார்த்து இந்த கோவிலுக்கு வாங்கோ அப்படின்னு சொல்கிறார். அங்கே சொல்கிறார், நான் ஏன் அந்த கோவிலுக்கெல்லாம் நான் வரமாட்டேங்க, அங்கெல்லாம் அந்த சாமி சக்தி இல்லாத கோவில், பவர்லெஸ், பவர் இல்லாத கோவில் அது, அதனால் நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போகிறது கிடையாதுங்க அப்படின்றாங்க. அந்த பவர் இருக்குது பவர் இல்லைன்றது எப்படி தெரியும் அப்படின்னா, நாம் போய் உணர்ந்தால்தான் பவர் இருக்கா இல்லையான்றதே தெரியும். எல்லா கோவில்களிலுமே பவர் இருக்குது, சக்தி இருக்குது. அது எப்படி நாம் வந்து பவர் இல்லைன்னு சொல்லலாம் இல்லையா? அவர் சொல்லிட்டார் பவர் இல்லை. சரி அப்படியா, நீ பவர் இல்லையா எனக்குன்னு சொல்கிறியா, உனக்கு பவர் இருக்கிறதா நான் உனக்கு ஆக்கி காட்டுறேன், உன் வாயாலேயே சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு சுவாமி என்ன பண்ணாராம், அவருடைய மனைவி கடைக்கு அனுப்புகிறா, நீங்கள் போய் நல்லெண்ணெய் வாங்கி கொண்டு வாருங்கள், நல்லெண்ணெய் வாங்கி கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அவர் அந்த நல்லெண்ணெய் எடுத்துட்டு அந்த பாத்திரம் எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெயை வாங்கிட்டு வர்றார். அதாவது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் கொடுத்துட்றான், ஏதோ ஒரு பிராண்டு போட்டுட்டு அது வந்து பேக்கெட்டில் வந்துடுது. ஒரு பேக்கெட் ரெண்டு பேக்கெட்டு நம்ம எவ்வளோ தேவையோ வாங்கிக்கிறோம். இல்லை ஒரு பாட்டிலில் வருது, பிளாஸ்டிக் பாட்டில் மாதிரி ஒரு பாட்டிலில் வந்துடுது. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஒரு பாத்திரத்தில் தான் போய் எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வரணும். தூக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அந்த தூக்குன்ற சொல்கிற இதில் தான் வாங்கிட்டு வர்றார். வாங்கிட்டு வரும்போது அந்த வர வழியிலே அந்த குறிப்பான அந்த கோவில் குருக்கள் என்ன பண்ணுற, வாங்கோ உள்ளே வாங்கோ. அவர் தெரிஞ்சவர், ரோட்டில் போகிறவங்களெல்லாம் கூப்பிடல, அவர் தெரிஞ்சவர்ன்ற முறையில் வாங்க உள்ளே வாங்கோன்றார். இது வந்து பவர்லெஸ், பவர் இல்லாத கோவில் இது, அதெல்லாம் நான் வரமாட்டேன். சில பேர் பார்த்தீங்கன்னா துவஜஸ்தம்பம் இருந்தால் அந்த கோவிலுக்கு மட்டும்தான் நான் போவேன், சில பேர் துவஜஸ்தம்பம் இல்லாத கோவிலுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னா சில பேர் பேசுவாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இது மாதிரி சொல்கிறார், சக்தி இல்லாத பவர் இல்லாத கோவில் அப்படின்னு. சரி, நான் வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறார். சரி, கையில் என்ன எடுத்துட்டு போகிறீங்கன்னு கேட்குறார். நான் வீட்டுக்கு நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு போகிறேன்றார். சரி, கொஞ்சம் போகிறோம் கொடுங்க, இந்த தூக்கு கொஞ்சம் போகிறோம் கொடுங்க, நீங்கள் வர வேண்டாம், இதில் இருக்கிற எண்ணெயை மட்டும் நான் கொஞ்சம் போகிறோம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு சிறப்பாக கவனிக்கிறேன் உங்களை அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அந்த சிறப்பாக கவனிக்கிறேன்றது காதில் நல்லா குளிர்ச்சியாக விழுந்துடுச்சு. உடனே என்ன பண்ணுறார், அந்த தூக்கு அவர்கிட்ட கொடுக்குறார். இவர் நேராக உள்ளே போயிட்டு ஒரு பாத்திரத்தில் அந்த எண்ணெயை கொஞ்சம் போரம் எடுத்து வச்சுக்கிறார். எதுக்காக அப்படின்னா சுவாமிக்கு தைல காப்பு பண்ண, அதாவது கருங்கல்லான கல்லாலான சிலைக்கு நம்ம இந்த மாதிரி எண்ணெய் காப்பு பண்ணலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா வெடிப்பு விட்டுடும். வெடிப்பு விட்டுடும்ன்றதுனால அதுக்கு வந்து அப்பப்போ எண்ணெயை தடவின்னு இருக்கணும். அதுக்காக அவர் கேட்டு வாங்கியிருக்கார். வந்த உடனே என்ன பண்ணுறார், நான் கொஞ்சம் போகிறோம் தான் எண்ணெய் எடுத்துட்டேன், அதோட விலை வந்து ஒரு 2 ரூபா மதிப்பு தான் இருக்கும், ஒன்லி 2 ருபீஸ், இந்தாங்க 10 ருபீஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு, 5 மடங்காக உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி 10 ரூபாயை கொடுக்குறார். இவருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு மனசில் டீல் நல்லா இருக்கே அப்படின்னு மனசில் நினச்சிட்டு சரி வரங்கன்ட்டு வர்றார். மறுநாள் என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் கீரை வாங்கிட்டு வாங்கலேன்றாங்க. என்ன சொல்கிறாரு, கீரை வாங்கிட்டு வாங்கலேன் அப்படின்னு. சரி, என்ன பண்ணுறாங்க, கீரை வாங்குறாங்க. கீரை வாங்கிட்டு ஒரு போகும்போதே என்ன பண்ணிடுறாரு, ஒரு தூக்கு அதே மாதிரி தூக்கு எடுத்துன்னு போகிறாரு. அதில் கொஞ்சம் போகிறோம் எண்ணெய் வாங்கிட்டு வர்றார். வழக்கமாக வாங்குறத விட அளவு கம்மியாக வாங்கிட்டு வர்றார். ஏன்னா அதுக்கு உண்டான அளவுக்கு தான் பணம் அவர்கிட்ட இருக்குது. அதை வாங்கிட்டு வர்றார். வாங்கிட்டு வந்தோடனே திருப்பியும் மறுநாளும் பார்த்து கேட்குறார் அந்த குருக்கள், சரி நீங்கள் தான் உள்ளே வரமாட்டீங்களே, நான் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றீங்க, நீங்கள் இந்த இது கொடுங்களேன் தூக்கு இன்னைக்கு கேட்பாரோன்னு நினச்சிட்டு இருப்பார். அதே மாதிரி இவர் கேட்குறார், குருக்களும் கேட்குறார். சரின்னு குருக்கள் கிட்ட கேட்ட உடனே கொடுக்குறார். அதே மாதிரி நேத்தி மாதிரியே இன்றைக்கும் வந்து கொஞ்சம் போகிறோம் எண்ணெயை எடுத்து வச்சுட்டு இந்த அவங்க 10 ரூபா அப்படின்னு சொல்லி 10 ரூபா கொடுக்குறார். மனசனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா, ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கே அப்படின்னு சொல்லி மறுநாள் என்ன பண்ணுறார், எண்ணெய் எடுத்துட்டு வராமல் பால் வாங்கிட்டு வர்றார்.
நல்ல பசும்பாலாக வாங்கிட்டு வர்றார் அவர் வீட்டுக்கு. வாங்கிட்டு வரும்போது தூக்க தரீங்க என்ன தரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சாமி, இது எண்ணெய் இல்லை, பால் அப்படின்றார். அபிஷேகத்துக்கு பாலும் தேவையில்லையா? அதனால் இந்த குருக்கள் என்ன பண்ணுறார், சரி இவருக்கு பவர்ஃபுல் காடுன்னு காட்டுறதுக்கு சுவாமி நிறைய வழி பண்ணி விட்றாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்றார். ஓ, நேத்தி மாதிரியே இவரு ஏதாவது நம்மளுக்கு கொடுக்க போகிறார் போல இருக்கு, என்ன மாதிரி, சரி கொஞ்சம் போகிறோம் என்னன்னு எடுத்துக்க போகிறார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அவர் என்ன பண்ணுறார், அந்த எண்ணெய்க்கு எப்படி எடுத்துட்டாரோ அதே மாதிரி பாலுக்கும் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கிறார். ஒரு டம்ளருக்கு அளவுக்கு பால் எடுத்துட்டுட்டு, இந்த பாருங்க, நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த ஒரு டம்ளரோடைய பால் வந்து ஒரு 10 ரூபா, நான் உங்களுக்கு 5 மடங்காக கொடுக்குறேன், இந்தாங்க 50 ரூபா அப்படின்னு 50 ரூபாயை கொடுக்குறார் அந்த குருக்கள். இவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமா சரி நாம் நல்லா இருக்கிற மாதிரி நிறைய பேர் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, பால் கடையிலையும் இந்த எண்ணெய் கடையிலையும் அங்கே வரவங்ககிட்டலாம் சொல்கிறார், இந்த குறிப்பிட்டு இந்த கோவிலில் வந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய நம்ம எண்ணெய் கேட்பாங்க அந்த பக்கம் ரோட்டில் போகும்போது, ஏ வரீங்களா அப்படின்னு சொல்லி அவரே கேட்க மாட்டார், நீங்கள் போய் கேளுங்க, நீங்கள் எனக்கு தெரிஞ்சவர்ன்றதுனால என்னை கூப்பிட்டு சொன்னார், என்ன வேணுமான்னு சொல்லி கேளுங்க, தருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுங்க, எண்ணெயை கொடுங்க, அவர் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இதே மாதிரி ரூபாய் உங்களுக்கு கொடுப்பாரு, 2 ரூபாய் பெருமானம் உள்ள எண்ணெயை எடுத்துகிட்டு 10 ரூபாய் கொடுப்பாரு, 10 ரூபாய்க்கு உள்ள பசும்பாலை எடுத்துட்டு 50 ரூபாய் கொடுப்பாரு அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டம் கூட்டமாக போக ஆரம்பித்தோடனே இவங்க என்ன குருக்கள் என்ன பண்ணுறாரு, இதே டீலை எல்லாருக்குமே பண்ணுறார். எப்படின்னா கொஞ்சம் முன்பணம் எப்படி வந்து ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு, வியாபாரம் நல்ல செழிப்பாக இருக்கிறதுக்கு எப்படி முன்பணம் முதல்ல செலவு பண்ணிடணும், அப்போ தான் வந்து நாம் லாபத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த கோவில் நல்ல இன்னும் கொஞ்சம் பிரபலமாகணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இவர் அதோடு இல்லாமல் கொஞ்சம் விளக்கேற்ற முடியாத, யாருமே விளக்கு கூட ஏற்ற கூட எண்ணெய் கொடுக்காத கோவில் அது. அப்போ இந்த மாதிரி சேர்ந்த உடனே என்ன பண்ணுறார், எல்லா இடத்துக்கும் விளக்குகள்லாம் நல்லா எப்போ பார்த்தாலும் ஜெகஜோதியாக தீபங்கள்லாம் எரிஞ்சுன்னு இருக்கு. சுவாமிக்கெல்லாம் தைலக்காப்பு நடக்கிறது, அபிஷேகம் நடக்கிறது, அலங்காரங்கள்லாம் நடக்கிறது. அதே மாதிரி ஒருத்தர் யாராவது புஷ்பம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த புஷ்பத்துக்கு 4 மடங்கு விலையை கொடுத்துட்றார். இது மாதிரி மூணுத்தையும் கொஞ்ச நாள் பண்ணுறார் இந்த குருக்கள். அது பண்ண உடனே அதுக்கப்புறமா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல ஜெகஜோதியாக இருக்குது அந்த கோவிலே, ஜெகஜோதியாக இருக்குது, நல்ல தெய்வீக மனம் கமழறது. அங்கே வர பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, சாம்பிராணி நிறைய வாங்கிட்டு வராங்க. சாம்பிராணி, ஊதுபத்தி, அது இதுன்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வராங்க. இதுக்கு கூட இவர் ஏதாவது 5 டைம்ஸ் கொடுப்பாங்களோ அப்படின்னு எல்லாம் ஆரம்பத்தில் கொடுத்தார். எல்லாம் கொடுக்க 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 எல்லாம் ஆரம்பம் எல்லாம் வந்துடுது பாருங்க. எல்லாம் செல்வ செழிப்பான உடனே நிறைய பேர் கோவிலுக்கு வர ஆரம்பிச்சு வர ஆரம்பிச்சு வர ஆரம்பிச்சு அப்படி ஒரு செய்ய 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 அவங்களுக்கு பல மடங்காக சுவாமி கொடுக்குறாராம். நீங்கள் வந்து ஒரு தடவை ஒரு பொருளை கொடுத்தா 10 மடங்காக உங்களுக்கு வரவு வருது அப்படின்னு அவங்களுக்கு சுவாமி ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுத்துட்றாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ரொம்ப சந்தோஷமாகிட்டாங்க. அந்த சந்தோஷத்தோட இவரும் வர ஆரம்பிச்சிட்டார். அதான் முக்கியமான ஒன்று. எந்த ஒரு பிரஜை அது சக்தி இல்லாத கோவில், பவர்லெஸ் காட் அப்படின்னு சொன்னாரோ அவரும் அந்த கோவிலில் வந்து சிறப்பாக வழிபட்டு மகா சந்தோஷமானார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்தி அப்படின்றத ஒன்று உள்ளுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் கொண்டு வந்து இந்த ரெண்டே ரெண்டு நாம் இப்போ ஒரு இடத்துல நாம் வசிக்கிறோம் இல்லையா, இருக்கிறோம், ஒரு வீட்டில் தங்கிட்டு இருக்கோம், ஒரு வீட்டில் இருக்கோம், அதுக்கு என்ன பேர்? லிவிங். இங்கிலீஷில் சொல்கிறோம் ரிசைடிங் அப்படின்றோம், லிவிங் அப்படின்றோம். தமிழில் என்ன சொல்லும்போது வசிக்கிறோம் அப்படின்றோம், வசி. அப்போ இந்த வசி அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இதையே திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்? வசி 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 வசின்னு சொல்லிகிட்டே வரும்போது என்ன ஆகும் உங்களுக்கு? சிவா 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 சிவான்னு அப்படியே சிவா சிவா சிவான்னு பகவான் நாமாவை சொல்ல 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 உங்களுக்கு நிறைய பொருள்கள்லாம் சேர ஆரம்பிக்கிறது. அப்படிப்பட்ட மகத்தான இந்த சிவராத்திரியிலே இந்த ஒரு உபன்யாசத்தை அடியனால் இங்கே சொல்லி நீங்கள் எல்லாம் கேட்டு மேலும் மேலும் பல நிறைய நல்லதுங்கெல்லாம் உங்கள் வீட்டில் நடக்கணும். யார் யார் வீட்டுக்கெல்லாம் இன்னும் குழந்தைகள் நல்லா படித்து இன்னும் வேலை கிடைக்கலையோ அத்தனை பேருக்கும் நல்லபடியாக வேலை கிடைக்கணும். கல்யாணம் இன்னும் கூடி வராத வாளுக்கெல்லாம் கல்யாணம் சீக்கிரம் கூடி வரணும். சீக்கிரமாகவே கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத வாளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியமும் சீக்கிரம் வரணும் அப்படின்னு அடியேன் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போதே என்னுடைய உபன்யாசம் சொல்லிக்கூடிய இந்த இடத்தில் இருந்த ஒரு தெய்வத்தின் மேல் சார்த்தி இருந்த புஷ்பம் உங்களுக்கெல்லாம் அனுகிரகம் சேர வேண்டும் என்று அனுகிரகமாக அந்த பிரசாத புஷ்பம் கீழே விழுந்து உங்களுக்கு ஏன்னா நீங்கள் அதை பார்க்க முடியாது. நான் அதை சொல்லி கொண்டிருக்கும் போதே எனக்கு இந்த காட்சி தெரிஞ்சுது. அதை உங்களுக்கு சொல்கிறோம். கண்டிப்பாக சத்தியமாக உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எல்லோருக்கும் நீங்கள் எல்லோரும் சீரும் சிறப்புமாக அமோகமாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபன்யாசத்தை பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஓம் நம சிவாய.